அனைவருக்கும் வணக்கம். ஸோ குரூப் 2 தேர்வுக்காக மிக தீவிரமாக தயாராகிட்டு வருவோம். ஸோ இப்போ நம்ம previous year questions, Tamil questions 2 இயர்ஸில் என்னெல்லாம் கேள்வி கேட்டுக்கிறாங்கிறத தலைப்பு வைஸாக பார்த்துட்டு இருக்கோம்ல. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒலி ஒலி வேறுபாடு. அதாவது இந்த மயங்கொலி எழுத்துக்கள்னு தமிழில் 8 எழுத்துக்கள் இருக்குது. அந்த 8 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்துக்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ பனி பனி அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க, தலை தழை கொடுத்துருப்பாங்க. இது போல் ஒரே மாதிரி ஒலி இருக்கக்கூடியதை கொடுத்துருப்பாங்க. இன்னொரு ஒரு டைப்பாக இப்போ கேட்குறாங்க, குறில் நெடில் வேறுபாடு, படு பாடு, விடு வீடு, கொடு கோடு, இப்படிலாம் கொடுத்து இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மயங்கொலி எழுத்துக்களை வச்சு பொருள் கேட்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரி குறில் நெடில் எழுத்துக்களை வச்சு பொருள் கேட்குறாங்க. அப்படி இந்த 2 ஆண்டுகளை கேட்கப்பட்ட கேள்விகளை நம்ம ஒவ்வொரு வினாத்தாளையும் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல கேள்வி அப்படிங்கிறது ஃபிஷரிஸ் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ ஃபிஷரிஸில் கேட்கப்பட்டது என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது பாருங்க. பனி பனி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பனி அப்படின்னா குளிரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பனி என்றால் வேலை அப்படிங்கிறத சொல்லக்கூடிய. அப்பனா ஆன்சர் என்ன? ஏ. சரிங்களா? ஸோ இதான். ஸோ இப்படிதான் கேள்விகள் எல்லாமே இருக்க போது என்ன இதுலலாம் கொஞ்சம் எப்படி டஃப்பாக போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கேட்ட கொஸ்டினை பார்க்குறோம். இப்போ பாருங்க, அலை அழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அலை என்றால் கடல் அலை. இந்த அலை என்றால் அழைத்தல் அப்படிங்கிற பொருளை வரக்கூடியது. சரி பார்ப்போம். கடல் அலை, இது அழகுன்னு கொடுத்துருக்காங்க. கடல் அலை வரவழைத்தல். ஸோ கடல் அலை வரவழைத்தல்ங்கிறதா சரி. ஸோ பி தான் சரி. கொடுக்கப்பட்ட சொற்கள்ல தான் எது மேட்ச் ஆகுதுன்னு கண்டுபிடிக்க முடியும். நமக்கு அலை என்றால் அழைத்தல் அப்படிங்கிறது இருந்தாலும் இங்கே வரவழைத்தல் தான் இருக்கு. அழைத்தல்ங்கிறது எதுவுமே இல்லையே, இருந்தால் எடுத்து போட்டலாம். அப்படிதான் நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ பி இதுவும் அதே ஃபிஷரிஸில் கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து பாருங்க, மனம் மனம் அப்படிங்கிறது 2 சொல்லி நகரம் 3 சொல்லி நகரம் கொடுத்துருக்காங்க. இதுல ஒலி வேறுபாடு. மனம்னா தெரியும் ரைட்டா, மனசாட்சி அப்படிங்கிறத. மனம் அப்படின்னா நல்ல அரோமா அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. ரைட். அப்படின்னா மனம் என்றால் உள்ளம், மனம் என்றால் வாசனை. பார்க்குறப்பே தெரியுது சி ஆன்சர். நாளை ரீட் பண்றோம், இது ஆன்சர்னு போறோம், அவ்வளவுதான். அடுத்தது நாலாவது கேள்வி பாருங்க. பணிந்து பணித்து, பணிந்து பணித்து. ஸோ பணிந்து அப்படின்னா என்ன, பணித்து அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ இதை வச்சு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வாக்கியமா கொடுத்துருக்காங்க. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். சரி, அப்ப நான் முன்னாடி இருந்து பணிந்து, அடுத்தது பணிந்தார், மறுபடியும் ரெண்டுமே பணிந்து பணிந்து தான் கொடுத்துருக்காங்க. இங்க ஆனா பணித்துன்னு கொடுத்துருக்காங்க. பெரியோரை பணித்து வணங்கிய பின்பு, பணிந்து வணங்கியன்னு வரணும். இங்க பணித்து சென்டென்ஸே தப்பு. மறுபடியும் பணித்துன்னு வந்திருக்கு, ஒரே சொல்லலாம், ஆனா பணிந்து வரல. பெரியோரை பணித்து வணங்கிய பின்பு உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். இல்ல, பணிந்து வணங்கி அப்படின்னு வரணும். இப்ப பெரியோரை பணிந்து, பணிந்துனா மரியாதை செய்து, வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். பணித்தார் என்றால் கட்டளையிட்டார். ஸோ அப்படின்னா இதுதான் கரெக்டாக பொருள் வருது பாருங்க. அப்படின்னா பணிந்து பணித்து. இப்போ பாருங்க எப்படியெல்லாம் கொஸ்டின் அப்படி அப்படியே மாறி வந்திருக்கு. ஒரு ஒலி வேறுபாடுக்கு பொருள் மட்டும் கொடுக்காம அந்த பொருளை வைத்து வாக்கியத்திலேயே கேட்குறாங்க. ஸோ இது ஒரு டைப்பாக இப்போ கேட்டுக்கிறாங்க. இது ஃபிஷரிஸில் கேட்கப்பட்டது. இதுக்கு டி தான் கரெக்ட். ஸோ பணிந்து என்றால் பணிவு, இந்த இடத்துல பணித்து என்றால் கட்டளை, அதாவது அறிவுறுத்தல்னு சொல்லலாம். இதை செய்ய சொல்லி அறிவுறுத்துவது. ரைட். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, சேர்த்து சேர்ந்து. அதே மாதிரிதான் அந்த பணித்து பணிந்த மாதிரியே இதுக்கு சேர்ந்து வைத்த, சேர்ந்து வைத்த இதுலயே பொருள் அல்ல, சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினார். கரெக்ட், இதுல கரெக்ட். சேர்த்து வைத்த பொருள் சேர்ந்து தேடுவது. ஸோ இதுதான் கரெக்டா இருக்கு. ஸோ பி இங்கே பார்க்குறப்பே தெரியுது. அடுத்தது மறுபடியும் ஒலி வேறுபாடுல ஊன் ஊன் பாருங்க, ரெண்டு சொல்லி மூணு சொல்லி. ஊன் அப்படின்னா என்ன? ஊன். இந்த ஊன் அப்படின்னா உணவு என்று அர்த்தம். இந்த ஊன் என்றால் இறைச்சி, மாமிசம் அப்படின்னு அர்த்தம். மாத்தி வந்துடக்கூடாது. ஊன் என்றால் இந்த இடத்துல என்ன ஒரு உணவு, ஊன் என்றால் மாமிசம், அதாவது புலா. இங்க பாருங்க சி தான் சரியா வருது. ரைட்டா? ஸோ அப்படிதான் கரெக்டா எடுக்கணும். இப்ப புலால் உணவுன்னு கொடுத்துருந்தா கூட அது தப்பு தான் ஆன்சர். ஸோ இப்போ அடுத்த கேள்வி பாருங்க, குறில் நெடில வேறுபாடு. பரின்னு கொடுத்துட்டான், இங்க பாரின்னு கொடுத்துருக்கிறான். ஸோ பரி அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். பாருங்க, பாரி என்றால் வள்ளல்கள்ல ஒருத்தர். சரிங்களா? சரிங்களா? அப்படின்னா பி தான் சரியான விடை. ஸோ பில சரியான விடை. அடுத்ததா மடு மாடு. இது ஒண்ணு. மடு அப்படின்னா நீர்நிலைன்னு அர்த்தம். மாடு என்றால் செல்வம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, விலங்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படின்னு தான் வள்ளுவன் சொன்னார். அப்படின்னா மாடுனா செல்வம். ஸோ இப்போ மடு அப்படின்னா இங்க பாருங்க நீர்நிலை, மாடு அப்படி என்றால் செல்வம். இங்க நீர்நிலை விலங்குன்னு கொடுத்திருந்தாலும் அது சரியா தான் பொருந்தும். ஆனா அப்படி எதுவும் இல்லை, ஆப்ஷன் கொடுத்துருக்கிறதுல தான் எடுக்க முடியும். ஸோ அதனால சி. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி பாருங்க, கான் கான். கான் ரெண்டு சுழி என்ன, கான் மூணு சுழி என்ன. ரெண்டு சுழியின் கானுக்கு காடுன்னு அர்த்தம், மூணு சுழியின் கானுக்கு பார்வை என்று அர்த்தம். பாருங்க, அப்படின்னா கான் கான் ஒலி வேறுபாடு அறிந்து எழுதுக. ரைட். இப்ப காட்டிற்கு சென்று வந்தான், காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். ஸோ பார்த்தான் அப்படிங்கிறது கான், காட்டிற்கு அப்படிங்கிறப்ப கான். ஸோ பி தான் சரியான விடை. ஏபில இந்த பி தான் சரியான விடை. இதெல்லாம் ஒரே எக்ஸாமுக்கு பின்னாடி இருந்தால் பேர் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். ஃபிஷரிஸ் ஆரம்பிச்சிருந்தா அதுக்கப்புறம் பேரே மென்ஷன் பண்ணல, எல்லாமே ஒரே எக்ஸாம்லேயே கேட்ட கேள்வி. அடுத்தது அரி அரி என்னும் சொல்லை குறிக்கும் பொருளின் இணையாது. அரி அரி அப்படிங்கிறது முதல்ல வரக்கூடிய அரி அப்படின்னா அரிமா திருமால்.
சிங்கம் அப்படின்னு கூட சொல்லுவோம். அரி என்றால் அறிந்து கொள்வது அப்படின்னு அர்த்தம். ஸோ அரி என்றால் திருமால் பிளஸ் அரி என்றால் அறிந்து. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லேயே ஏவில் வந்துருச்சு. ரைட்டா? அப்படின்னா ஏ தான் சரியான விடை. இந்த அரியத்தான் ஹரி ஹரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ரைட். அடுத்தது இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. குவிந்து குவித்து. குவிந்து அப்படிங்கிறது என்ன, குவித்து அப்படிங்கிறது என்ன? ஒரு இந்து இத்து மாறி வருகின்ற போது என்ன வருது? சந்தையில் குவிந்த குப்பையை அகற்றிட பணியாளர்கள் குவிந்தார்கள். ரெண்டுமே குவிந்து அப்படிங்கிற வார்த்தை தான் வருது, குவித்துங்கிற வார்த்தை வரல. சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தார்கள். ரெண்டையுமே ஸ்டேட்மெண்டா கொடுத்துட்டாங்க, ரெண்டுமே பொருள் வருது. சந்தையில் குவிந்த, குவிந்த என்றால் சேர்ந்த, குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தார்கள். ஒரே இடத்துல மேல போல சேர்த்து வச்சுட்டாங்க. இது கரெக்டா இருக்கு. ஸோ பி தான் ஆன்சர். ரைட்டா? ஸோ அப்படின்னா இது என்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்தர்ல மறுபடியும் பாருங்க, அதே அரி அரி கேட்டுக்கிறாங்க. ஜியாலஜிஸ்ட்ல கேள்வி ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ முன்னாடி கேட்கப்பட்டது ஃபிஷரிஸ்ல, அதே ஜியாலஜிஸ்ட்ல அரி என்றால் திருமால், அரி என்றால் அறிந்து கொள்வது, தெரிந்து கொள். இப்ப டில வருது ஆன்சர், அவ்வளவுதான். ஜியாலஜி எக்ஸாம்ல ஸோ கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது பாருங்க. இப்போ இங்க கூரை கூரை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கூரை புடவை அப்படிலாம் சொல்லுவாங்க. கல்யாணத்தின் போது கட்டப்படுவது கூரை புடவை. அதே போல வீட்டினுடைய கூரை அப்படின்னு சொல்லுவோம், மேற்கூரை அப்படின்னு சொல்லக்கூடிய. ஸோ முதல்ல இருக்கக்கூடிய கூரைய வீட்டின் மீது இருக்கக்கூடிய கூரைன்னு சொல்லுவோம். ரெண்டாவதா இருக்கக்கூடிய கூரையை தான் புடவை அப்படிங்கிறது சொல்லுவோம். அப்படின்னா பாருங்க இங்க என்ன இருக்கு, இந்த வீட்டினுடைய கூரை, கூரை என்றால் புடவை. ஸோ சி தான் சரியான விடை. இதுவும் ஜியாலஜியில கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது குறில் நெடில் மாற்றம் கேட்கிறாங்க. ரைட், அதே மடு மாடு. பாருங்க எவ்வளவு கேள்வி ரிப்பீட்டடா வருது, ஜியாலஜியில மறுபடியும் வருது. ஸோ மடு என்றால் தெரியும் நீர்நிலைன்னு அர்த்தம். நீர்நிலை நீங்க பிறகு சுனைன்னு கொடுத்துருக்குறான். ரைட்டா? சுனை, பொய்கை. சுனைனால் ஒண்ணுதான், பொய்கைனால் ஒண்ணுதான். பொய்கைனா குளம், மாடு அப்படின்னா தெரியும் விலங்கு அல்லது செல்வம். ரைட்டா? இங்க அப்படின்னா சீதா ஆன்சர். ஏன்னா இங்க சுனைன்னு கொடுத்து குழின்னு கொடுத்துட்டியா, மாடுனா குழி கிடையாது, செல்வம் தான். மடு என்றால் பொய்கை, நீர்நிலை தான். அப்படின்னா சீதா சரியான விடை ஜியாலஜியில. ஸோ அடுத்து பாருங்க, கொடு கோடு. கொடுனா என்ன, கோடுனா என்ன? கொடு என்றால் 5 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, சாப்பாடை வாங்கி கொடு, பேனா வாங்கி கொடு, புத்தகத்தை கொடு, கொடுப்பது. கோடு அப்படி என்றால் கோடு போட்ட மாதிரி நடக்கிறது, ஃபாலோ பண்றதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா கிறுக்குறதுன்னு சொல்லலாம். சரியா? இப்போ இதை சொல்லலாம். இப்போ நமக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க? சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியத்தை. தரையில் கோடு, சஞ்சனாவுக்கு பழம் கொடு, தாமரைக்கு புத்தகம் கோடு, பென்சிலை கொண்டு கோடிடு. இங்க எப்படி கேட்குறாங்க பாருங்க. தரையில் கோடு கரெக்டா போட முடியும். சஞ்சனாவுக்கு பழம் கொடு, கொடு கரெக்ட். தாமரைக்கு புத்தகம் கோடு அப்படிங்கிறது தப்பு. தாமரைக்கு புத்தகம் கொடு என்று கொடுத்துருக்கணும். அந்த கொடு கோடுன்னு அவனே பொருள் வச்சுக்கிட்டு சென்டென்ஸை வச்சு அதுல எது தப்பா பொருந்திருக்குன்னு கேட்குறாங்க. பென்சிலை கொண்டு கோடிடு, இதுவும் கரெக்ட். அப்பனா இது மட்டும்தான் தப்பா இருக்கு. ஸோ தப்பா இருக்கிறத கேட்குறாங்க. அவங்களே பொருள் வேறுபாடு வச்சு சென்டென்ஸை வச்சு அதுல எது தவறா இருக்கு சரியா இருக்குன்னு கேட்குற இன்னொரு ஒரு ஸ்டைல் ஆஃப் கொஸ்டின்ஸ் இது. ஸோ இதுவும் ஜியாலஜியில கேட்கப்பட்ட கேள்விதான். அடுத்தது மடி. மடினா சோம்பல் அர்த்தம் என்ற சொல்லிற்கு இரு பொருள் தரும் இணைகள். அப்படின்னா இரு பொருள் இருக்கு. ஸோ மடினா முதல்ல எடுத்தோடனே ஒன்று சோம்பல்னு பார்த்துட்டோம். அப்புறம் மடி அப்படின்னா போரில் வீரர்கள் மடிந்தனர், இறந்தனர் அப்படின்றது மடிதல். சோம்பல் மற்றும் மடித்தல் அப்படின்னு பி தான் ஆன்சர். ஸோ அடுத்தது கேள்வி, இசை என்பதனுடைய இருபொருள். இசைனா ஒண்ணு ஈதல் இசைவிட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு, வள்ளுவன் சொன்னது. புகழ்பட வாழ்வதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு உயிரினுடைய கடமை அப்படிங்கிறார். ஸோ இசை, இளையராஜாவின் இசை இனிமையானது. ஸோ இவரும் இந்த வார்த்தையிலும் இசைங்கிறது வருது. ரெண்டு இடத்துல வள்ளுவன் சொன்ன இசை என்பது புகழை குறிக்கிறது, இளையராஜாவின் வரக்கூடிய இசை என்பது பாடலில் இருக்கக்கூடிய ஓசையை குறிக்கக்கூடியது. ஸோ அப்படி என்றால் இசை என்றால் பாடல் மற்றும் புகழ், இதுதான் கரெக்ட். ரைட்டா? அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆன்சர் வருது ஏ தான் சரி. ஸோ ஒரு சொல்லையே ரெண்டு பொருள் கேட்கறதும் கேட்கிறாங்க. அடுத்தது பாருங்க, செப்புதல் அப்படி என்றால் என்ன? செப்புதல் என்றால் சொல்லுவது. பாருங்க, பேசுவது, விளம்புதல். பேசுதலினுடைய இன்னொரு ஒரு வகையான திரிசொல் தான் விளம்புதல். விளம்புதல்னாலும் பேசுவது என்றுதான் அர்த்தம். ரைட்டா? இயம்பல் வேற, நடித்தல் வேற, மொழி வேற, உரைத்தல் வேற, கூறல் வேற. மொழி என்றாலும் சொல்தான், உரைத்தல் என்றால் பேசுவது. ஆனா மொழி என்றால் சொல்லு, உரைத்தல் என்றால் பேசுவது, செப்புதல் என்றால் பேசுவதுதான், சொல் கிடையாது. அப்படின்னா ஏதான் சரியான விடை. அதெல்லாம் ஜியாலஜிஸ்டி அப்படியே வரக்கூடிய எக்ஸாம் தான். ஸோ இப்போ ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, விடு வீடு. விடு அப்படின்னா அவன் கோபத்தை விட்டான், விடு, நீக்குவது பிரிவது அப்படிங்கிறது. வீடு அப்படின்னா தங்கக்கூடிய இடம். ஸோ இதை வச்சு நம்ம ஆன்சர் பார்ப்போம். இப்போ விடு அப்படி என்றால் விட்டு விடுதல். ஸோ இங்கே இருக்கு, ரெண்டுல இருக்கு. வீடு என்றால் தங்கும் இடம். அப்படி பார்க்குறப்ப பி தான் சரியா பொருந்திருக்குது. ஸோ பி ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து பாருங்க, குறில் நெடில் வேறுபாடுகள்ல சிலை சீலை. சிலை அப்படின்னா வள்ளுவர் சிலை, கலைஞர் சிலை.
அரசியல் தலைவர்களுடைய சிலை, எழுத்தாளர்கள், விடுதலை போராட்ட தியாகிகளுடைய சிலை, சிலை சொல்றோம். சீலை புடவை அப்படிங்கிறது சீலத்துணி, நிறைய கிராமத்துல பேச்சு வழக்கில் சொல்லக்கூடியது சீலை அப்படின்னா. அப்படின்னா சிலை என்றால் சிற்பம், சீலை என்றால் புடவை. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆன்சர் வருது, ஏதான் சரியான விடை. ஸோ அடுத்தது தழை, தாழை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த தலை அப்படின்னா இலைதலை அப்படிங்கிறதுல வரக்கூடிய தழை அப்படிங்கிறது. தாழை அப்படின்னா மடல், தாழம்பூ, தாழை மலர் அப்படின்னா ஒரு மலர், ஒரு பூ வகையில தான் அந்த தாழை அப்படிங்கிறது. தாழம்பூ, அதில் தான் எலுமிச்சம்பழம் சேர்த்து குங்குமம் உருவாக்குங்க. தாழம்பூ குங்குமம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்லாம் பார்த்தீங்கன்னா தாழம்பூ குங்குமம், தாழம்பூ குங்குமம் ரொம்ப ஃபேமஸ் அது. இந்த தாழை அப்படிங்கிறது நெய்தல் நிலத்தில் மலரக்கூடிய பூ அப்படின்று நம்ம கருப்பொருளையும் படிச்சிருப்போம், அட்டவணையில் பாருங்களேன் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தழை என்றால் இலைதலை, தாழை என்றால் மலரினுடைய வகை. ஸோ அப்படின்னா டி தான் சரியான விடை. இது ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸில் கேட்கப்பட்டது. சரி, அடுத்து பாருங்க, ஏரி, ஏரி. இந்த ஏரி அப்படின்னா நீர்நிலை. இந்த ஏரி என்றால் மலை மீது ஏறி நடந்து வந்தனர். ரைட்டா? அப்படின்னா ஏரி என்றால் ஆறு, ஆறுதல், ஏறுதல், ஆறு, நீர்நிலை, நீர்நிலை. ஏரி என்றால் மேலே சென்று, அதான் ஏறுதல். ஸோ டி தான் சரியான விடை. இது ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ். அடுத்த கேள்வி மறை, மறை. பாருங்க, இந்த இடத்துல முதல்ல வரக்கூடிய மறை என்றால் என்ன? இந்த மறைனா தாமரை அப்படிங்கிறதுல வரக்கூடிய. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. மறை என்றால் மான் என்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. மறை என்றால் மான் என்ற ஒரு அர்த்தம் இருக்கு, தாமரை என்ற அர்த்தமும் இருக்கு. ஸோ இது ரெண்டையும் குறிக்கக்கூடியது மறை. அங்க என்ன ஆப்ஷன் இருக்கோ அதான் எடுக்க போறோம். இந்த மறை என்றால் என்ன அர்த்தம்? இதுலயும் ரெண்டு அர்த்தம் இருக்கு. மறை என்றால் வேதம், தமிழ் மறை என்று திருக்குறளை சொல்றோம், வேதம். அடுத்தது மறை என்றால் மறைந்து கொள்வது. மறை, ஆள் வர்றாங்க மறை அப்படின்னா மறைச்சுக்கிறது, ஒளிச்சு வைத்துக் கொள்வது. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மறை என்றால் மறைதலா? இதுவே தப்பு. மறை என்றால் தாமரை ரைட்டு, இது சரியா இருக்கா? மறத்தல் கொடுத்துருக்காங்க. மறத்தல் வேற, மறத்தல்னா ஃபர்கெட், மறைதல் அப்படின்னா ஒளிஞ்சுக்கிறது, ஹைடு. ரெண்டுக்கும் மீனிங் வேறு. ஸோ மறை என்றால் தாமரை ரைட்டு, மறை என்றால் மறைத்தல் ரைட்டு. சி தான் கரெக்டான விடை. ஸோ எப்படி போறோம் பாருங்க. இந்த மாதிரி கேள்விகள் தான் இப்பயும் கேட்கப்படலாம் குரூப் 2லையும். ஸோ பொருள் வேறுபாடு அறிந்து சரியானவற்றை தேர்ந்தெடுத்தெழுதுக. போரில் பயன்படுத்தியது டேஸ், பூனைக்கு உள்ளது டேஸ். போரில் பயன்படுத்தியது வாள், ரைட்டா? பூனைக்கு உள்ளது வாள். பார்த்தீங்களா எப்படி கேட்குறாங்க? இப்ப பொருளை கொடுத்துட்டு கீழே கொடுத்து கேட்குறாங்க, வாள் வால் அப்படிங்கிறது. ஸோ பி தான் சரியான விடை. இதுவும் ஃபாரஸ்ட் அப்ரெண்டிஸ்லேயே கேட்டிருக்கக்கூடியதான். அடுத்து பாருங்க, இது பர்சர் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி.
வானம், வானம். வானம்னா மேலே இருக்கக்கூடிய ஆகாயத்தை வானம்னு சொல்லுவான். அடுத்து வானம் அப்படின்னா வெடி. சபரிமலையெல்லாம் போனீங்கன்னா வானம் விட விட வானம் வெடி, வானம் வானம், 10 ரூபாய்க்கு வானம் போடுது, வானம் போடுதுன்னு சொல்லுவாங்க. வானம்னா வெடி அடிக்கிறது. ஸோ அப்படின்னா வெடின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ வானம் என்றால் ஆகாயம், வானம் என்றால் வெடி, சி பர்சன். ரைட்டா? நீங்கள் சபரிமலை போகிறப்ப இன்னொரு தடவை பாருங்க. ரைட்டா? அப்பாச்சி மேடுன்னு நினைக்கிறேன். சரங்குத்திக்கிட்ட, சரங்குத்திக்கு கொஞ்சம் முன்னாடி வெடி போடுவாங்க. ரைட், வெடி வழிபாடு, வெடி வழிபாடுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ். பொருள் வேறுபாடு. விலை, விளை, விலை. விலைனா தெரியுது, ஒரு பொருளினுடைய விலை. இந்த இடத்துல வரக்கூடிய விலை அப்படின்னா தெரியுது, விளைந்து நிற்பது. அடுத்து இந்த இடத்துல வரக்கூடிய விலை அப்படின்னா விருப்பம்னு சொல்லக்கூடியது. இப்ப பார்ப்போம். விலை என்றால் விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு இல்லை வராது. அப்பனா விளைந்த நெல்லு நல்ல விலை, விற்க விளைந்தனர். ஸோ விலை அப்படிங்கிறது விருப்பம், நல்ல விலைங்கிறது ரேட்டு, விளைந்த என்பது வளர்ச்சி. ஸோ அப்பனா ஏதான் சரியா இருக்கு. ஸோ இதுவும் பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்வி, நல்ல கொஸ்டின். ரைட்டா? பார்க்கலாம். அடுத்தது பறவை. பறவை இந்த ஒரு ஜோக்ல கூட விவேக் சொல்லியிருப்பார், அது அவருடைய அறியாமையை குறிக்கக்கூடியது. பறவை முனியமான என்ன, அந்த அம்மா பறந்துகிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். தப்பு அது. பறவை அப்படின்னா அந்த அம்மா கரெக்டாக தான் சொன்னாங்க. பறவை முனியம்மா. பறவை என்றால் கடல்னு அர்த்தம். மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரின் பெயர் பறவை. ஏன்னா அங்கே ஒரு பெரிய குளம் இருந்தது, நீர்நிலை இருந்தது, அது கடல் போல இருந்தனால அந்த ஊருக்கு பேர் பறவை. அந்த ஊரில் அந்த அம்மா பிறந்தனால் பறவை முனியம்மா. ரைட்டா? ஸோ இப்போ பறவை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீர்நிலை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. பறவை அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. அடுத்தது பறவை என்றால் பறக்கக்கூடிய பறவை அப்படின்னு ஒன்று இருக்கு. அடுத்து ஸோ பறவை என்றால் பாருங்க கடல், பறவை என்றால் பரப்பன அப்படின்னா டி தான் சரியான விடை. இது பர்சர்ல கேட்கப்பட்ட கேள்விதான். அடுத்தது இங்கேயும் பர்சர் தான். அழி ஆழி அப்படிங்கிறது. ஆழி அப்படின்றால் கடல், அதாவது நெடில வரக்கூடியது. அழி அப்படின்னா எழுதியதை அழித்தான் அப்படிங்கிற சொல்றோம்ல, ஸோ நீக்குவது. ஸோ அழி என்றால் நீக்குதல், ஆழி என்றால் கடல். ஸோ இதுதான் கரெக்டு. ஸோ பி என்பதுதான் சரியான விடை. 28. அடுத்தது 29வது கேள்வி. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்ந்து பொருள். ஸோ வழி வாளி. வழி என்றால் காற்று, வாளி என்றால் பாத்ரூம் பக்கெட்ல இருக்கக்கூடிய வாளியை தான் சொல்றோம். ஸோ வழி என்றால் காற்று, காற்று இங்கே வருது, ஆஹா காற்று. அடுத்து வாளி என்றால் இங்கே வந்து பாத்துங்க பக்கெட் இல்லை, அப்படின்னா ஆகாயமா வாளி அப்படின்னா இல்லை. அப்படின்னா வாளிங்கிறதுக்கு இன்னொரு இடத்துல இருக்கு, அம்புன்னு ஒரு சொல் இருக்கு பாருங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி தெரியாத ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அப்படின்னா வாளி என்றால் அம்பு, வாளினா பாத்திரங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இங்க பாருங்க இன்னொரு ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. இதான் நான் சொன்னேன், நமக்கு தெரிந்திருக்கிற சொல்லையும் விட அங்க என்ன கொடுத்துருக்கிறோ அதை தான் நம்ம எடுக்க முடியும். அப்படின்னா வாளிங்கிற சொல்லுக்கு அம்பு என்கின்ற இன்னொரு சொல்லும் இருக்கிறது. ரைட்டா? சீல அடுத்து பாருங்க, குறை, குறை, நாய் குரைத்தது. குறை அப்படின்னா எப்போதும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், ரைட்டா? இல்லைன்னா மதிப்பெண் குறைந்தது. குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா குறை இருந்தால் குறை சொல்லத்தான் செய்வாங்க, அதை ஏற்றுக்கணும். அந்த மனப்பாவம் இல்லைன்னா முடியாதுல்ல. சரி, ரைட். அடுத்தது குறை அப்படின்னா இல்லை சும்மாவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது கண்டுக்க வேணாம், நம்ம மாட்டுக்கு வேலையை பார்க்கணும். ஸோ குறை என்றால் குறைப்பது, மதிப்பெண் குறைப்பது, சாப்பாட்டை குறைப்பது, எடையை குறைப்பது, அது. ஸோ குறை என்றால் நாய் குறைப்பு ஒலி. இங்கே பாருங்க, குறை என்றால் அளவை குறைத்தல். ஸோ அப்படின்னா இதான் கரெக்ட். ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது ஒலி வேறுபாடுல மறுபடியும் குளவி, குளவி ரெண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த குளவி, ஈன் குளவி இறப்பினும் அப்படின்னு ஒரு வரி ஒரு சங்க இலக்கியத்துல. குளவி அப்படின்னா குழந்தை, இன்னொன்னு குளவி அப்படின்னா வண்டு, குளவி கொட்டுற சத்தம், குளவி கொட்டிற போது, குளவி கொட்டிற போது. ஸோ குளவி என்றால் குழந்தை, இந்த குளவி என்றால் வண்டு. ஏ ஆன்சர். ஆஹா, மறுபடியும் இந்த குளவினா தான் வண்டு, இந்த குளவினா குழந்தை. சரிங்களா? பார்த்தீங்களா, மாத்தி கொடுத்துருக்கான். சி தான் கரெக்ட். இந்த சி இருக்கு, சி தான் கரெக்ட். இது ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாம்ல கேட்கப்பட்டது. அடுத்தது கனகம், கானகம். கனகம்னா காடு, கானகம்னா பொண்ணு, ரைட்டா? ஸோ அப்படின்னா கானகம்னா தான் காடு, கனகம்னா பொண்ணு. அதான் கனகப்பிரியா, அப்புறம் கனகா அப்படிலாம் பேர் வைப்பாங்க. அப்படின்னா தங்கம். ஸோ கனகம் என்றால் பொன், கானகம் அப்படின்றால் தான் காடு. ஸோ சி தான். மறுபடியும் குறில் நெடில விதி, வீதி. விதினா ரூல்ஸ், வீதினா ஸ்ட்ரீட், ரைட்டா? ஸோ என்ன விதினா கட்டளைன்னு கூட சொல்லலாம். வீதி அப்படின்னா தெரு. ஸோ விதி என்றால் நம்ம கொடுத்துருக்கிறதுல பார்க்கணும். விதி என்றால் சட்டம், ரூல்ஸ். வீதி என்றால் தெரு, இதானே வருது, ரைட். இது அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் சைக்காலஜிஸ்ட்ல கேட்கப்பட்டது. கொடுத்ததுல நம்ம எது சரியா இருக்குன்னு பார்க்க போறோம். நசி, நாசி. ஸோ நாசி அப்படின்னா மூக்குன்னு அர்த்தம். நசி என்றால் குறைதல் என்று இன்னொரு ஒரு சொல் இருக்கிறது. இங்க என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். விடம், நச்சு, மூக்கு, இந்த குறைதல் இருக்கு. நாசி மூக்குன்னு ஏதாவது இருக்கா? இந்த மூக்குன்னு இருக்கு. ஸோ இது புரியலைனாலும் இது தெரிஞ்சிருந்தா இதை வச்சு இந்த ஆன்சரை சூஸ் பண்ணிருக்கலாம். இதுவும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இன் சைக்காலஜிஸ்ட்ல கேட்கப்பட்டது. டி தான் ஆன்சர். அடுத்தது இழை, இழை அப்படிங்கிறது. முதல்ல இலை அப்படின்னா உடல் இளைத்தார், ரைட்டா? ஸோ ரொம்ப கஷ்டமான வேலை இப்போ அதெல்லாம். அடுத்தது இழை அப்படி என்றால் நூலினுடைய இழை. ஸோ இலை என்றால் பாருங்க மெலிந்து போதல், இலை என்றால் நூலினுடைய இலை, ரைட்டா? மற்ற எதுவுமே வரல. ஸோ ஏ தான் சரியான விடை. இது ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர் சொன்ன கம்பைன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாம்ல கேட்கப்பட்டது. அடுத்து பாருங்க, இங்கே ஒளி வேறுபாடு அறிந்து நேமி கோடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நேமினா என்ன, கோடுனா என்ன அப்படிங்கிறதா. கோடு என்றால் உச்சி, கொம்பு, யானையினுடைய தந்தம், மாட்டினுடைய கொம்பு, இதெல்லாம் கூட கோடுக்கு வேற சொல் இருக்கு. திரும்ப திரும்ப நிறைய சொல், ஒரு சொல்லுக்கு பல பொருள் தமிழ்ல இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்டதுல எது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அப்புறம் நேமி அப்படின்னா, நேமி என்றால் சக்கரம் அப்படின்னு அர்த்தம். ஸோ நேமி அப்படிங்கிறதுக்கு என்ன இருக்கு பாருங்க, சக்கரம் இருக்கு. கோடு அப்படி என்றால் மலை. ரைட்டா? ஸோ பி தான் சரியான ஆன்சர். குறில் நெடில் இப்பதான் பார்த்தோம். வழி வாளி, முன்னாடி வழினா காற்றுன்னு பார்த்தோம், வாளினா அம்புன்னு பார்த்தோம், அப்புறம் வாளினா ஒரு பாத்திரம்னு வேற இருக்கு. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வழி என்றால் காற்று, வாளி என்றால் பாத்திரம். இது ஏஓல அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ல கேட்டது. முன்னாடி ஒரு எக்ஸாம்ல வாளிங்கிறதுக்கு அம்புங்கிற ஒரு சொல்லும் இருக்குன்னு பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, மனம் மனம், இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். மனம் என்றால் உள்ளம், மனம் என்றால் வாசனை. திரும்ப கேள்வி கேட்டிருக்காங்க, இது ஏஓல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ மனம் என்றால் உள்ளம், மனம் என்றால் வாசனை. திரும்ப ரிப்பீட் ஆயிருக்கு கொஸ்டின், வேற ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது குறி நெடில அருணா என்ன, ஆறுனா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆறு என்றால் நீர், நதி அப்படிங்கிற கூடிய குறிக்கிறது. அரு அப்படின்னால் காய்கறிகளை அறுத்தனர், வெட்டுறது. சரிங்களா? அப்படின்னா ஸோ அரு என்றால் வெட்டுதல், ஆறு என்றால் நதி. இது இங்கிலீஷ் டு தமிழ் ரிப்போர்ட்டர்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து விலை விழை கேட்கிறாங்க. விலைனா ரேட், விளை அப்படின்னா வளர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விலை சிறப்பு லகரம் வந்தா தான் அது விருப்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்படின்னா இதை பொறுத்தவரைய விலை என்றால் பொருளினுடைய மதிப்பு, விலை என்றால் விளைவித்தனர், பயிரை விளைவித்தனர், உருவாக்குவது, வளர்வது அப்படின்னு சொல்றோம். அப்புறம் இங்க என்ன வருது? விலை என்றால் விருப்பம், பொருளின் மதிப்பு, இங்கேயும் மதிப்புன்னு இருக்கு, விலை. ஸோ அப்படின்னா ரெண்டை மட்டும் பார்த்தா போதும். விலைனா உண்டாக்குதல், விருப்பம். விலை என்றால் உருவாக்குறது அப்படிங்கிறது ஆன்சர். சரிங்களா? விலைனா தான் விருப்பம். சரி, இங்க தப்பா? ஸோ பி தான் கரெக்ட். இதுவும் அப்படின்னா பர்சர்ல கேட்கப்பட்ட இது வந்து என்ன முன்னாடி பார்த்தோம், பர்சரா இல்லை அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் பார்த்துட்டு இருந்தோமா? வாசலில் போடுவது கோலம். அதே போல பந்தினுடைய உருவம் ஒரு கோலம், அது வடிவத்திலையும் கோலம்னு சொல்லுவோம், வாசல்ல போடுறதுக்கும் பேரு கோலம்னு சொல்லுவோம். என்ன லகரம் வருது? வாசல்ல போடக்கூடியது இந்த கோலம், பந்தின் வடிவம் கோல வடிவம், இந்த கோலம் அப்படிங்கிறது இந்த வடிவம். ஸோ ஏ தான் சரியான விடை 41க்கு. அடுத்து 42, இந்த கூரை மறுபடியும் கேட்டாங்க. கூரை அப்படி என்றால் வீட்டினுடைய கூரையத்தான் கூரைன்னு சொல்லுவோம். கூரை என்றால் புடவை. ஸோ டி தான். சரிங்களா? மற்ற இங்கே கொடுத்துருக்காங்க வீட்டின் தரைன்னு கொடுத்துருக்காங்க. வீட்டின் தரை கிடையாது, பின்னு கொடுத்துருக்கு, தப்பு. வீட்டின் டி தான் ஆன்சர் இருக்கு, மாத்தி எழுதிக்கிங்க. ரைட். அடுத்தது கான்னா என்ன, கான்னா என்ன? கான் என்றால் காடு, கான் என்றால் பார்த்தல். பாருங்க சி.
இது ஹெல்த் ஆஃபீஸர்னு ஒரு எக்ஸாம் நடந்துச்சு 2023, அதில் கேட்ட கேள்வி. அடுத்து பாருங்க, கொல்னா என்ன, கோல்னா என்ன? கொல் என்றால் பெறுவது, கோல் என்றால் வானில் இருக்கக்கூடியது சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கோல் என்றால் கோல் மூட்டினான், புறங்கூறுதல் அப்படின்னு இன்னொன்று இருக்கு. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதில் எது சரியாக மேட்சாக இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? கொல் என்றால் பெற்றுக்கொள்வது, வாங்குவது, புறங்கூறல், சொல்லுதல், வாங்கு, இங்கேயும் வாங்குன்னு வருது. கோல் என்றால் புறங்கூறல், இங்கேயும் வந்துருச்சு. இங்கே கொல்லுதல் கொடுத்துருக்காங்க. கொல் அப்படின்னா தான் கொல்லுதல். சரிங்களா? கோழியை கொன்று சாப்பிட்டான். ஸோ அப்படின்னா புறங்கூறல், ஏ தான் சரியான விடை. சிக்கன் பிரியாணியா சார்? எஸ். அடுத்தது குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து. நடு நாடு. நடு என்றால் ரெண்டு அர்த்தம் இருக்கு. மரத்தை நட்டனர், நடுவில் நின்றனர், மையம். நாடு என்றால் ஒன்று, இதுல ரெண்டு பொருள் இருக்கு. நாடு என்றால் ஒரு இடப்பகுதி, தேசம். நாடு என்றால் நல்ல உணவகத்தை நாடி சென்றனர் அப்படின்னா நாடு என்றால் விருப்பம், தேடுதல் அப்படின்னு. இங்க என்ன சொல்லுறதோ அதுதான் எடுக்க போறோம். ஸோ நடு அப்படி என்றால் இந்த இடத்துல நம்ம பாருங்க, ஊன்று. நாடு என்றால் தேடி விரும்பி செல்வது. ஸோ இதுதான் கரெக்டா வருது. ஸோ ரைட், ஸோ பி தான் சரியான விடை. ஸோ ரெண்டுக்குமே ரெண்டு ரெண்டு அர்த்தம் இருக்குது, அதுல இதான் கரெக்டா பொருந்து இருக்குது. மறுபடியும் நீங்க அதை பார்த்துக்கலாம். அடுத்தது, ஸோ இதுவும் ஹெல்த் ஆஃபீஸர்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ ஹெல்த் ஆஃபீஸர்ல கேட்கப்பட்ட கடைசி கேள்வி நல்ல ஒருத்தான கேள்வி தான். சரிங்களா? ஹெல்த் ஆஃபீஸர்ல கேட்கப்பட்ட, ஏன்னா நடு அப்படிங்கிறதுக்கு சென்டர்னு ஒரு மீனிங் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது மரத்தை நடுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே சென்டர் மத்தின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படின்னா இதுவா இல்லை மரத்தை நடுறது ஊன்றது அப்படிங்கிறது. ஸோ அப்படின்னா பி டில தான் வரப்போகுது. நாடு என்றால் விரும்பு, நாடு என்றால் அரசு. நாடுங்கிறது அரசை குறிக்காது, நிலத்தை தான் குறிக்கும். சரிங்களா? ஸோ அந்த நிலத்தை ஆளக்கூடிய அரசு தான் வேற. அடுத்து நாடு என்றால் விரும்பு. ஸோ அப்படின்னா இதுதான் கரெக்டாக இருக்கு. பி தான் சரியான விடை. ரெண்டுமே சரியா மீனிங் தரணும். ஸோ ஹெல்த் ஆஃபீஸர் அப்படிங்கிறதுல கேட்கப்பட்டது. ஸோ ஒலி வேறுபாடு அறிந்தல்ல எப்படி எல்லாம் சொல் கேட்டிருக்காங்க. ஒன்று மயங்கொலி எழுத்துக்கள் கொடுக்குறாங்க, குறில் நெடில் வேறுபாடு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வாக்கியத்துல அவங்களே கொடுத்து இதுல எந்தெந்த சொல் வரும்னு கேட்குறாங்க. இல்லைன்னா வாக்கியத்துல சொல்ல அவங்களே சேர்த்து கொடுத்து பொருள் கரெக்டா இருக்கா, அந்த சொல்லுக்கான பொருள் அந்த வாக்கியத்துல கரெக்டா புரிந்திருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ இவ்வளவுதான் கேட்கப்பட்டிருக்குது இந்த தலைப்புல இருந்து. ஸோ 2 வருட வினாக்கள் இருந்து நம்ம 45 வினாக்களுக்கு மேல எடுத்து இந்த இதில் பார்த்துருக்குறோம். இது கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். மீண்டும் இன்னொரு தலைப்பில் பார்ப்போம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில். ஸோ தொடர்ச்சியாக படிச்சுட்டே வாங்க. உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ கடைசி நேரத்தில் தேர்வுக்கு போகிறப்ப ரொம்ப தைரியமாக போகணும். பதட்டத்தை குறைக்கும், மதிப்பெண்களை அதிகமாக பெற்றுத்தரும். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.